Welcome to Krishna Academy. இன்னைக்கு கிளாஸ்ல நாம அறிவியல் சார்ந்த கலைச்சொற்கள் பார்க்க போறோம். ஓகேவா? இது வந்து ஆறாவது வீடியோ அறிவியல் சார்ந்த கலைச்சொற்களுக்கு. இதுக்கு முன்னாடி நம்ம அஞ்சு வீடியோ கொடுத்துருக்கோம். பார்க்காதவங்க பிளேலிஸ்ட்ல போய் பார்த்துட்டு வந்துருங்க. ஓகேவா? ஸோ ஸ்டார்ட் பண்ணலாம். அதுக்கு முன்னாடி நாம தமிழ் புக்கு சிக்ஸ்த் ஸ்டாண்டர்ட்ல இருந்து டுவெல்த் ஸ்டாண்டர்ட் வரை இருக்கிற எல்லா கலைச்சொற்களும் படிச்சு முடிச்சாச்சு. அந்த பிடிஎஃப் உங்களுக்கு வேணும்னா நீங்க வாங்கிக்கலாம். அதுல மொத்தம் நைன் டுவெண்ட்டி த்ரீ வேர்ட்ஸ் இருக்கும். அதோட பிரைஸ் டென் ருபீஸ். ஓகேவா? வேணுன்றவங்க இந்த நம்பருக்கு Whatsapp பண்ணுங்க. அண்ட் அறிவியல் சார்ந்த கலைச்சொற்களும் நிறைய பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, கொஞ்சம் பொறுங்க. நம்ம இந்த கிளாஸ்ல லெவன்த் ஸ்டாண்டர்ட்ல இருக்கிற கலைச்சொற்கள் ஃபுல்லா முடிக்கிறோம். நெக்ஸ்ட் வீடியோல டுவெல்த் முடிச்சுட்டு நான் ஒரே பிடிஎஃப் உங்களுக்கு கம்பைல் பண்ணி தந்துடுறேன். ஓகேவா? அப்பதான் உங்களுக்கும் ஈஸியா இருக்கும், எனக்கும் ஈஸியா இருக்கும். ஓகே, ஸோ படிப்போம். ஷீல்டிங் எஃபெக்ட் அப்படின்னா மறைத்தல் விளைவு. எஸ்ஐ யூனிட் சிஸ்டம் இன்டர்நேஷனல் அலகு. ஓகேவா? எஸ்ஐ அப்படின்னா சிஸ்டம் இன்டர்நேஷனல் அலகுங்கிறது அந்த யூனிட்டுக்காக கொடுத்துருக்காங்க. ஓகே, ஸ்லாக்டு லைம் நீர்த்த சுண்ணாம்பு. சொல்யூபிள் அப்படின்னா கரையக்கூடிய. ஸ்பேரிங்லி சொல்யூபிள் அப்படின்னா பகுதியாக கரையும் தன்மை. ஓகேவா? மொத்தமா கரையாம பாதி மட்டும் கரையும். ஸ்பின் தற்சுழற்சி. ஸ்பான்டேனியஸ் ப்ராசஸ் தன்னிச்சை செயல்முறை. ஸ்டேட் ஃபங்க்ஷன் நிலை சார்பு. சப்ளிமேஷன் பதங்கமாதல். சரௌண்டிங்ஸ் சுற்றுப்புறம். சிந்தசிஸ் தொகுத்தல். டெட்ராஹெட்ரன் நான்முகி. தெர்மல் ஈக்குலிபிரியம் வெப்ப சமநிலை. டிரான்சிஷன் மெட்டல்ஸ் இடைநிலை தனிமங்கள். அன்செர்டனிட்டி நிச்சயமற்ற தன்மை. யூனிஃபைடு மாஸ் வரையறுக்கப்பட்ட நிறை. யூனிவர்ஸ் அண்டம். அன்சாச்சுரேட்டட் காம்பவுண்ட் நிறைவுறா சேர்மம். வேலன்சி இணைதிறன். வேப்பர் பிரஷர் ஆவி அழுத்தம். வேப்பரைசேஷன் ஆவியாதல். விஸ்காசிட்டி பாகுநிலை தன்மை. ஆல்கே ப்ளூம் பாசி படர்வு. ஏசோட்ரோபிக் மிக்சர் கொதிநிலை மாறா கலவை. பயோடிகிரேடபிள் உயிரி சிதைவுறும். பயோஸ்பியர் உயிர்கோளம். பாண்ட் ஆங்கிள் பிணைப்பு கோணம். பாண்ட் லென்த் பிணைப்பு நீளம். பாண்ட் அப்படின்னா பிணைப்பு. ஓகேவா? ஸோ ஆங்கிள்னா கோணம், லென்த்னா நீளம், அவ்வளோதான். குரோமேட்டோகிராஃபி வண்ண பிரிகை முறை. கொலிகேட்டிவ் ப்ராப்பர்ட்டிஸ் தொகைசார் பண்புகள். கன்ஃபார்மர்ஸ் வச அமைப்புகள். டேட்டிவ் பாண்ட் ஈதல் சகப்பிணைப்பு. கிறிஸ்டலைசேஷன் படிகமாக்கல். Depletion of ozone layer ozone படல சிதைவு. டிப்ரெஷன் ஆஃப் ஃப்ரீசிங் பாயிண்ட் உறைநிலை தாழ்வு. டிசோசியேஷன் கான்ஸ்டன்ட் சிதைவு மாறிலி. டிஸ்டிலேஷன் காய்ச்சி வடித்தல். ஈகோ ஃப்ரெண்ட்லி சூழலுக்கு சாதகமான.
எலக்ட்ரோஃபைல்ஸ் எலக்ட்ரான் கவர் காரணி. எலிவேஷன் ஆஃப் பாய்லிங் பாயிண்ட் கொதிநிலை ஏற்றம். எலிமினேஷன் ரியாக்ஷன்ஸ் நீக்கல் வினைகள். யூட்ரோஃபிகேஷன் தூர்ந்து போதல். ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் தனி உறுப்புகள். ஜியாமெட்ரிக்கல் ஐசோமெரிசம் வடிவ மாற்றியம். ஹேஸ் பனிமூட்டம். ஹெட்ரோலிட்டிக் கிளீவேஜ் சீரற்ற பிளத்தல். ஹோமோலிட்டிக் கிளீவேஜ் சீரான பிளத்தல். ஹைபிரிடைசேஷன் இனக்கலப்பு. இண்டக்டிவ் எஃபெக்ட் தூண்டல் விளைவு. இர்ரிவர்சபிள் ரியாக்ஷன் மீளா வினை. ஓகேவா? ரிவர்சபிள் ரியாக்ஷன் கொடுத்தாங்கன்னா மீள் வினை. ஓகே, ஐசோமெரிசம் மாற்றியம். லித்தோஸ்பியர் கற்கோளம். மிசிபிள் லிக்விட்ஸ் கலக்கும் திரவங்கள். மைக்ரோ ஆர்கானிசம் நுண்ணுயிரிகள். நான் போலார் முனைவற்ற. நியூக்ளியோஃபைல்ஸ் கருக்கவர் காரணி. நியூக்ளியோஃபிலிக் அட்டாக் கருக்கவர் தாக்குதல். ஆப்டிக்கல் ஐசோமெரிசம் ஒளியியல் மாற்றியம். ஆஸ்மாசிஸ் சவ்வூடு பரவல். ஆஸ்மாட்டிக் பிரஷர் சவ்வூடு பரவல் அழுத்தம். ஓசோனாலிசிஸ் ஓசோனேற்றம். போலார் முனை உள்ள. நான் போலார்னா என்னன்னு பார்த்தோம், முனைவற்ற. ஓகே, பொல்யூட்டன்ட் மாசுபடுத்திகள். பிரைமரி ஓரிணைய. பைராலிசிஸ் வெப்பத்தால் பகுத்தல். ரியாக்ஷன் கோஷன்ட் வினை குணகம். ரீசைக்கிள் மறுசுழற்சி. ரிவர்ஸ் ஆஸ்மாசிஸ் எதிர் சவ்வூடு பரவல். ரிவர்சபிள் ரியாக்ஷன் மீள்வினை. செகண்டரி ஈரிணைய. பிரைமரினா ஓரிணைய, செகண்டரினா ஈரிணைய. செடிமெண்ட் படிவு. ஸ்மாக் பனிப்புகை. சொல்யூட் கரைபொருள். ஸ்டோன் லெப்ரசி கல் சிதை உறுதல். ஸ்ட்ரேட்டோஸ்பியர் அடுக்கு மண்டலம். சப்ஸ்டிடியூவன்ட் பதிலிடும் தொகுதி. சஃபிக்ஸ் பின்னொட்டு. டெர்ஷியரி மூவிணைய. ஓகேவா? Primary, secondary, tertiary. பிரைமரினா ஓரிணைய, செகண்டரினா ஈரிணைய, டெர்ஷியரினா மூவிணைய. ஓகேவா? தெர்மல் கிராக்கிங் வெப்ப சிதைத்தல். டாக்ஸிக் நச்சுத்தன்மை. ட்ரோபோஸ்பியர் அடிவெளி மண்டலம். வேப்பர் பிரஷர் ஆவி அழுத்தம். ஆக்டிவேட்டர் இயக்குவிப்பான். அகர் கடல் பாசி கூழ். ஆலோபீசியா வழுக்கை.
ஆன்டிகொயாகுலண்ட் உறை வெதிர்ப்பி. ஆன்டி ஸ்டிஃப்னஸ் ஃபேக்டர் எதிர் விறைப்பு காரணி. பயோகேட்டலிஸ்ட் உயிரூக்கிகள். பிளட் வெசல் இரத்த குழல்கள். கார்டிலேஜ் குருத்தெலும்பு. சீரியல்ஸ் தானியங்கள். கொலஜெனோபதி கொல்லாஜன் கோளாறு. கொலோரிமெட்ரி நிறவளவியல். கொலஸ்ட்ரம் சீம்பால். மாடு வந்து கண்ணு போட்டோன்னே ஃபர்ஸ்ட் வரும் இல்லையா, அதுதான் கொலஸ்ட்ரம். கன்வல்சன் வலிப்பு. டீமினரலைசேஷன் தாது உப்பு நீக்கம். டென்டல் கேரிஸ் பல் சொத்தை. டயரியா வயிற்றுப்போக்கு. டியூடெனம் சிறுகுடலின் முன்பகுதி. எல்யூட்டன்ட் கரை திரவம். என்செஃபாலிட்டிஸ் மூளை வீக்கம். எண்டமிக் காய்டர் வட்டார கழலை. எண்டோபிளாஸ்மிக் ரெட்டிகுலம் எண்டோபிளாச வலைப்பின்னல். எரித்ரோசைட் இரத்த சிவப்பு அணுக்கள். எக்ஸ்கிரீஷன் கழிவு நீக்கம். ஃபாஸ்டிங் நோன்பு. ஃபீசஸ் மலம். ஃபிப்ரில் நுண்ணிழை. கேஸ்ட்ரோ இன்டஸ்டினல் டிராக்ட் இரைப்பை குடல். காய்டர் முன்கழுத்து கழலை. கன் காட்டன் வெடிபஞ்சு. ஹீமோலிசிஸ் இரத்தம் அழிதல். ஹெப்பாட்டிக் நெக்ரோசிஸ் கல்லீரல் அழற்சி. ஹஞ்ச் பேக் கூன் முதுகு. ஹைப்போகால்சிமியா இரத்தத்தில் கால்சியம் பற்றாக்குறை. ஹைப்போகொனாடிசம் இனப்பெருக்க இயக்க குறைபாடு. இலியம் சிறுகுடலின் கீழ்ப்பகுதி. கிட்னி சிறுநீரகம். லாக்வர் மெருகெண்ணெய். லிவர் கல்லீரல். மெம்ரேன் செல் சவ்வு. மெனிஞ்சஸ் மூளையுறைகள். மெனிஞ்சிட்டிஸ் மூளை காய்ச்சல். மஸ்குலர் டிஸ்ட்ரோஃபி தசை நார் தேய்வு. மியூட்டேஷன் திடீர் மாற்றம். நர்வ் இம்பல்சஸ் நரம்பு தூண்டுதல்கள். நட்ஸ் கொட்டைகள். ஒபிசிட்டி உடல் பெருத்தல். அப்ஸ்ட்ரக்டிவ் ஸ்லீப் அப்னியா தூக்கத்தில் மூச்சு திணறல். ஆர்கனல்லே உள்ளுறுப்புகள். ஆஸ்டியோ ஆர்த்ரிட்டிஸ் கீல்வாதம். ஆஸ்டியோமெலேசியா எலும்பு மெலிவு. பிளாஸ்டிக்ஸ் நெகிழிகள்.
புரோட்டியோலிட்டிக் என்சைம் புரத சிதைவு நொதி. பல்சஸ் பருப்பு வகைகள். ரீப்ரொடக்டிவ் ஃபெயிலியர் மலட்டுத்தன்மை. ரெசார்ப்ஷன் அழித்தல். சீரம் இரத்த திரவம். ஷீத் உறை. சிக்கிள் செல் அனிமியா கதிரரிவாள் இரத்த அணுசோகை. ஓகேவா? அந்த செல்லு வந்து பார்க்கறதுக்கு சிக்கிள் மாதிரி இருக்கும், கதிர் அருவாள் மாதிரி இருக்கும். அதனாலதான் அது பேரு sickle cell anaemia. Skeletal muscles எலும்பு தசை. ஸ்டார்வேஷன் பட்டினி. தொராசிக் டக்ட் வயிற்றுக்குழல். வாஸ்குலார் பண்டில்ஸ் கடத்து திசு கற்றை. வெசிக்கிள் சிறு கொப்புளம். வில்லி குடல் உறிஞ்சி. ஹோல் கிரெயின்ஸ் முழு தானியங்கள். ஜெரோப்தேல்மியா கருவிழி நைவு. பார்ட்டர் பண்டமாற்று. கேப்பபிலிட்டி செயலாற்றல். கேபிட்டல் மூலதனம். கேரக்டரிஸ்டிக்ஸ் குணாதிசயங்கள். கிளாசிக்கல் தொன்மை. கோஎஃபிஷியன்ட் கெழு. கான்சன்ட்ரேஷன் செறிவு. கிரிட்டிசிசம் திறனாய்வு. டிமாண்ட் தேவை. டிஸ்ட்ரிபியூஷன் பகிர்வு. டொமைன் சார்பகம். என்டர்பிரைஸ் நிறுவனம். ஈக்குவேஷன் சமன்பாடு. எத்திக்கல் அறநெறி சார்ந்த. எக்ஸ்சேஞ்ச் பரிமாற்றம். எக்ஸ்போர்ட் ஏற்றுமதி. இம்போர்ட் இறக்குமதி. ஃபெமைன் பஞ்சம். ஃபீச்சர்ஸ் சிறப்பம்சங்கள். ஹைபாத்திசிஸ் கருதுகோள். இண்டெக்ஸ் குறியீடு. இன்னோவேஷன் புத்தாக்கம். இன்ட்ரெஸ்ட் வட்டி. லிபரலைசேஷன் தாராளமயமாக்குதல். மேனேஜ்மெண்ட் மேலாண்மை. மார்ஜினல் காஸ்ட் இறுதி நிலை செலவு. மார்ஜினல் ப்ராடக்ட் இறுதி நிலை உற்பத்தி. மார்ஜினல் யூட்டிலிட்டி இறுதி நிலை பயன்பாடு. மைக்ரேஷன் புலம்பெயர்தல். மாடர்ன் ஏஜ் நவீன யுகம். மோனோபொலி முற்றுரிமை. நியோ கிளாசிக்கல் புதிய மரபு வழி. நார்மேட்டிவ் சயின்ஸ் நெறியுரை அறிவியல். பிரைவேடைசேஷன் தனியார் மயமாக்குதல். கொட்டேஷன் மேற்கோள். ரேஷனல் பகுத்துணரவல்ல. ரிசோர்சஸ் வளங்கள். ரெவென்யூ வருவாய். ரிஸ்க் பியரிங் இடர் தாங்குதல். ஸ்கேர்சிட்டி பற்றாக்குறை. ஸ்கோப் எல்லை. ஸ்லோப் சாய்வு. சப்ளை அளிப்பு. டான்ஜிபிள் தொட்டுச் செல்லும்.
அன்சர்டனிட்டி நிலையின்மை, அர்பனைசேஷன் நகரமயமாதல், வேரியபிள் மாறி. ஸோ இதோட நாம லெவன்த் ஸ்டாண்டர்ட் சயின்ஸ் புக்ல இருக்கிற எல்லா கலைச்சொற்களும் படிச்சு முடிச்சாச்சு. ஓகேவா? இன்னும் நம்மளுக்கு இருக்கிறது டுவெல்த் ஸ்டாண்டர்ட் மட்டும்தான். அதையும் நம்ம அடுத்தடுத்த வீடியோல பாத்துடலாம். ஓகேவா? ஸோ கலைச்சொலுக்கு இவ்வளோ எஃபர்ட் போடணுமா, இவ்வளோ கஷ்டப்பட்டு படிக்கணுமா அப்படின்னு சில பேர் நினைக்கிறீங்க. கண்டிப்பா படிக்கணும். ஏன் அப்படின்னா பதினஞ்சு கொஸ்டின்ஸ் வரப்போகுது. சரியா? முன்னாடி வந்து ஒண்ணு வரும், ரெண்டு வரும், நம்ம அப்படியே போற போக்குல ரீட் பண்ணிட்டு போவோம் புக் பேக்ல. ஸோ இப்போ இது அப்படி கிடையாது. இதுக்குன்னே தனியா பதினஞ்சு கொஸ்டின்ஸ்னு சொல்லிட்டாங்க. நம்ம வந்து இலக்கிய உரைநடைக்கு விழுந்து விழுந்து படிக்கிறோம் பாத்தீங்களா, அதுவுமே நம்மளுக்கு வெறும் பதினஞ்சு கொஸ்டின்ஸ் தான் வரப்போகுது. ஸோ அதே மாதிரிதான் நம்ம இதுக்கும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். சரியா? சிலபஸ் மாறியாச்சு, பழைய சிலபஸ் மைண்ட் செட்ல இருந்து வெளியே வந்துருங்க. கலைச்சொற்களுக்கு பதினஞ்சு கொஸ்டின்ஸ் இருக்கு. ஸோ இதுக்கு கண்டிப்பா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிக்கணும். எங்கெல்லாம் வேர்டு கிடைக்குதோ அதெல்லாம் மண்டையில ஏத்த ட்ரை பண்ணுங்க. ஓகேவா? ஏன்னா எந்த அளவுக்கு வந்து டிஃபிகல்ட்டி இருக்க போதும் தெரியாது கொஸ்டின் பேப்பர்ல. ரொம்ப ஈஸியான கலைச்சொற்கள்லாம் கண்டிப்பா கேட்க மாட்டாங்க. நல்லா யோசித்து பாருங்க. எல்லாருக்குமே பேசிக்கா வந்து நிறைய வேர்ட்ஸ் தெரிஞ்சிருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து கேட்க மாட்டாங்க. கொஞ்சம் வந்து ட்விஸ்டடா தான் இருக்கும் கலைச்சொற்கள். ஏன்னா அப்பதான் அவங்களால ஃபில்டர் பண்ண முடியும். ஸோ சிலபஸ் ஈஸியா மாறிச்சு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறப்ப அந்த எக்ஸாம்ல இருக்க கொஸ்டின்ஸோட டிஃபிகல்ட்டி லெவல் அவங்க கண்டிப்பா ஏத்துவாங்க. ஓகேவா? அதனால வந்து நல்லா இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து படிங்க. அதுக்கு வந்து பேஸ் வந்து நம்மளோட கையில இருக்கிற புக்ஸ் தான். சரியா? புக்ஸை வந்து நம்ம ஃபுல்லா படிக்கணும். அதனாலதான் நான் என்ன செஞ்சிருக்கேன் அப்படின்னா ஃபர்ஸ்ட் தமிழ் புக்கை ஃபுல்லா முடிச்சாச்சு. அதுக்கடுத்து அறிவியல் புக்கு படிச்சுட்டு இருக்கோமா, இதையும் முடிச்சுட்டு நம்ம இன்னும் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் அறிவியல் சார்ந்த கலைச்சொற்கள் நம்ம வெளியே இருந்து படிக்க வேண்டியிருக்கு. அதையும் நான் சேர்த்து கொண்டு வரேன் அடுத்தடுத்த வீடியோஸ்ல. அதுக்கப்புறம் அவங்க கொடுத்துருக்க ஒன்பது டாபிக்குமே, அதுல அறிவியல் தான் ஃபர்ஸ்ட் டாபிக்கா, அடுத்து மிச்சம் இருக்கிற எட்டு டாபிக்குமே நம்ம ஒண்ணு ஒண்ணா படிச்சுட்டே தான் இருக்கணும். ஓகேவா? ஸோ சயின்ஸ் புக்கை மட்டும் படிச்சா போதுமா, தமிழ் புக்கை மட்டும் படிச்சா போதுமா நிறைய பேர் கேட்குறீங்க. அப்படி கிடையாது. இதுக்கு ஒரு எண்டே கிடையாது. எவ்வளவு படிக்க முடியுமோ அவ்வளவு படிச்சுக்கோங்க, அவ்வளவுதான். ஓகேவா? ஸோ நெக்ஸ்ட் வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருந்திருக்கும் நம்புறேன். Thank you.